Mister President and members, இந்த வருஷம் நம்ம சங்கத்தின் பிரசிடென்ட் எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு. அந்த முடிவு இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும்.
Mister Ashok, advance congratulations. இந்த வருஷமும் நீங்க தான் பிரசிடென்ட்.
நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த சங்க எலெக்ஷன் முடிவுகள் வந்துவிட்டது. அதிக வாக்குகள் பெற்று நமது சங்கத்தின் புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் திரு அண்ணாமலை அவர்கள்.
போறதுக்கு முன்னால நான் சொல்றது கவனமா கேளுங்க. இன்னைக்கு பணம், பேர், புகழ், அந்தஸ்து இருக்கிற திமிர்ல என் வீட்டை இடிச்சு என் குடும்பத்தை நடுத்தரவு கொண்டு வந்து எனக்குள்ள தூங்கிக்கிட்டு இருந்த சிங்கத்தை தட்டி எழுப்பிட்டீங்க. அசோக், நீ இது வரைக்கும் இந்த அண்ணாமலை நண்பனை தான் பார்த்திருக்க. இனிமே நீ இந்த அண்ணாமலை விரோதியா பார்க்க போற. இந்த நாள் உன்னுடைய கேலண்டர்ல குறிச்சு வச்சுக்கோ. இன்னிலிருந்தே உன்னுடைய அழிவுகாலம் ஆரம்பமாயிடுச்சு. எனக்கு உனக்கு தர்ம யுத்தம் தொடங்கிடுச்சு. இந்த யுத்தத்துல நான் உன்னை விட பணம், பேர், புகழ், அந்தஸ்தை சம்பாதிச்சு பல அடுக்குமாறு ஓட்டைகளை கட்டி உன்னுடைய முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்தி உன்னுடைய பண வெறியை ஒழிச்சு கட்டி நீ எப்படி என் வீட்டை இடிச்சு என் குடும்பத்தை நடுத்தர கொண்டு வந்தியோ அதே மாதிரி நானும் உன் வீட்டை இடிச்சு உன் குடும்பத்தை நடுத்தர கொண்டு வரல. மலடா அண்ணாமலை.
You Stupid.
ஏய், ஏன் கார் கண்ணாடி உடைச்ச?
நீ எதுக்கு சேர்த்து தண்ணி அடிச்ச? Idiot, stupid, fool. நானும் ரொம்ப நாளா பாத்துட்டு வரேன், நீ என்ன ஃபாலோ பண்ணிட்டே வர. இன்னைக்கு என்னடானா காலேஜ்குள்ளேயே உன் விஷமத்தனத்தை ஆரம்பிச்சிட்டேன்.
கோச்சுக்காதீங்க மேடம். ஆமா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உன்னை ரொம்ப நாளா ஒருத்தன் லவ் பண்ணிட்டு இருக்கான்.
வாட்?
உன்னை நினைச்சு பைத்தியமா இருக்கான். உன் போட்டோவை கையில வச்சுக்கிட்டு ராத்திரி பகலா கொஞ்சிட்டு இருக்கான்.
யார் அந்த ராஸ்கல்?
தெரியல, இவன் தான், இவனே தான் அந்த rascal.
You, I hate you.
I love you.
I still hate you.
I still love you.
You.
Mummy,
என்னடா இது தீபக், ட்ரெஸ் எல்லாம் ஒரே சேரா இருக்கு.
அது ஒண்ணும் இல்லம்மா, காலேஜில் ஒரு பொண்ணு சேத்த மாதிரி அடிச்சிட்டா.
நீ அந்த பொண்ணுகிட்ட என்ன குறும்பு பண்ண?
நான் ஒண்ணும் பண்ணலம்மா. கார் ஓட்டிட்டு போகும்போது ரோட்ல இருந்த சேத்து தண்ணி அவ மேல பட்டுடுச்சு. உடனே ஒரு கல் எடுத்து கார் கண்ணாடி உடைச்சிட்டா.
உன் ஷர்ட் எல்லாம் பாழாயிடுச்சு. சரி சரி, போய் குளிச்சுட்டு டிஃபன் சாப்பிடு போ. என்னங்க, என்ன ரொம்ப யோசனையா இருக்கீங்க?
சின்ன வயசுல நடந்த நிகழ்ச்சி ஞாபகத்துக்கு வந்துடுச்சு.
புரியுதுங்க, நீங்க இன்னும் அண்ணாமலை அண்ணனை மறக்கவே இல்லைல்ல?
என்னடி இது, உன் மேல எல்லாம் சேரு, என்னாச்சு? ஒண்ணு இல்லம்மா, கிளாஸ் முடிஞ்சு காருக்காக நான் காலேஜ்ல வெயிட் பண்ணிட்டு இருந்தப்போ ஒருத்த கார்ல வேகமா வந்து என் மேல சேத்து வாரி அடிச்சிட்டா. வந்ததே கோவம், ஒரு கல் எடுத்து அவன் கார் கண்ணாடியை உடைச்சிட்டேன்.
ம், போதும் போதும், வா குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்க.
அண்ணாமலை, அண்ணாமலை, நீ இப்ப யார நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியுதுப்பா. நட்புங்கிறது கல்லுல செதுக்குன கோடு மாதிரி. கல்லு உடைஞ்சா கூட கோடு அழியாதுப்பா. அசோக்க நீ இன்னும் மறக்கவே இல்லை இல்ல?
ஆமாமா, அவனையும் மறக்கல, அவன் நமக்கு செஞ்ச துரோகத்தையும் மறக்கல. ஆமா, துரோகிய கூட மன்னிச்சு நண்பனாக்கிக்கலாம். ஆனா நண்பன் துரோகி ஆயிட்டா அவனை மன்னிக்கவே கூடாது.
சுப்புலட்சுமி, இன்னைக்கு உங்க கல்யாண நாளு, கோயிலுக்கு போகணும்னு அண்ணாமலை கிட்ட சொல்லிட்டியா?
என்னத்த? ஒண்ணும் பேச முடியல அத்தை. ராத்திரி ரெண்டு மணிக்கு தான் வந்தாரு. சாப்பிட்டுட்டு உடனே படுத்துட்டாரு.
ஆமாம்மா, நீயும் தினம் இதையே சொல்லிக்கிட்டு இரு. அவனு என்னமோ ஏனோ தானோன்னு வர்றான் போறான். கலகலன்னு குழந்தை மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருந்தவனை பார்த்தே எத்தனையோ வருஷம் ஆகுது. இத பாரு, இன்னைக்கு நீ கண்டிப்பா அவனை கோயிலுக்கு கூட்டிட்டு போற. ஆமா, போய் கூப்பிடு.
என்னங்க, இன்னைக்கு நமக்கு கல்யாண நாள்.
அப்படியா?
என்னப்பா அண்ணாமலை, தினம் தான் வேலை வேலைன்னு போயிடுற. உன் பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு நீ சந்தோஷமா வெளியில போறத பார்த்தே பதினஞ்சு வருஷத்துக்கு மேல ஆகுதுப்பா. இன்னைக்கு உங்க கல்யாண நாள். இன்னைக்காவது உன் பொண்டாட்டிய கோயிலுக்கு கூட்டிட்டு போய் சாமி கும்பிட்டு வாப்பா. போ போ, இந்த
கும்பிடு.
நல்லா இருங்க.
வரமா.
கீரியும் பாம்புமா இருந்த அசோக்கோட பையனும் பொண்ணும் இப்போ இப்போ
உட்காரு. காஃபி சாப்பிட்றியா?
வேண்டாம்ப்பா.
நானும் சாப்பிட்றேன். சுபு, ரெண்டு கப் காஃபி கொண்டு பாரு. பிரியா, இந்த பெரியவங்க கிட்ட ஒரு பெரிய குறை இருக்கு. எப்ப பார்த்தாலும் சின்னவங்களுக்கு புத்திமதி சொல்லிட்டே இருக்க வேண்டியது. அவங்கள வந்து அவங்களாவே இருக்க விட மாட்டாங்க. ஆனா நான் அப்படி இல்லை, உனக்கு தெரியும். பாரு, உன் வருங்கால புருஷனை நீ தேர்ந்தெடுக்கிறதுக்கு உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஆனா இந்த வயசுல என்ன, உனக்கு இப்ப பதினெட்டு வயசு, படிக்கிற வயசு. இந்த வயசுல பெரியவங்க சொல்றதெல்லாம் தப்பா தெரியும். நாம என்ன செய்யறோமோ அதான் கரெக்டா தோணும். ஏன்னா இது ரெண்டும் கெட்டா வயசு.
ஒன்னும் புரியாத வயசு. புத்திசாலிங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த வயசுல எந்த பெரிய முடிவும் எடுக்க மாட்டாங்க.
அப்பா, நான் அவரை காதலிக்கிறேன்.
காபி சாப்பிடு. இந்த பாரு பிரியா, ஒருத்தனை காதலிச்சு அவனை புருஷனாக்கிக்கிறத விட ஒருத்தனை புருஷனாக்கிக்கிட்டு அவனை காதலிச்சா குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும்.
எப்படி இருந்தாலும் அவரை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
ம் பிரியா, நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நானும் அசோக் சம்பந்தி ஆகணும், கூடி கொலாகணும், நல்லது கெட்டதுல கலந்துக்கணும். இதெல்லாம் நடக்காத காரியம். என்ன உனக்கே தெரியும், எனக்கும் அசோக் ஆகாதுன்னு. நீ எங்களுக்கு ஒரே பொண்ணு, செல்ல பொண்ணு. எங்க எல்லாரையும் மறந்துட்டு நீ ஒரே ஐடியா போயிடுமா?
நீங்க ஆயிரம் காரணம் சொன்னாலும் சரி, என் முடிவை நான் மாத்திக்க மாட்டேன்.
உனக்கு என்ன புத்தி கித்தி கெட்டு போச்சா? வயசுக்கு வந்த பொண்ண கை நீட்டி அடிக்கிற.
என்னம்மா அப்பொழுது சின்ன பிள்ளை ஆச்சு, கிளிப்பிள்ளை சொல்ல மாதிரி சொல்ற, சொல்ல சொல்லிக்கிட்டு இன்னும் அண்ணாமலை பத்தி தெரியாது.
அப்பா, நான்
ஏய், இனிமே அந்த பையனோட பார்த்த தோலை உரிச்சு தெல்ல தொங்க போட்டு வச்சான்.
ஏண்டி அப்பாவை எதிர்த்து பேசுற அளவுக்கு வளர்ந்துட்டியா நீ? போய் உள்ள போ.
அப்பா ஆத்திரப்படாதப்பா, நிதானமா இருப்பா.
இல்லம்மா, நான் யார் மேல அன்பு ஜாஸ்தி வைக்கிறவங்க எல்லாம் என் நெஞ்சில எட்டி உதைக்கிறாங்கம்மா, எட்டி உதைக்கிறாங்க.
என்னங்க, எங்க போறீங்க?
எங்க போறேன்னு தெரியாது, எங்கேயோ போறேன், நிம்மதி இல்லை.
அப்போ நாங்க மட்டும் இங்க நிம்மதியா இருக்கோம்னு நினைக்கிறீங்களா? இந்த வீட்டுல எல்லா வசதியும் அளவுக்கு அதிகமாவே இருக்கு. ஆனா நிம்மதியை தவிர கள்ள கபடம் இல்லாம எப்ப பார்த்தாலும் குழந்தை மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்களே. அந்த பழைய சிரிப்பை நான் மறுபடியும் பார்க்கணுங்க.
அந்த அண்ணாமலை சத்து பல வருஷங்களாச்சு.